ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பெருமிழலை குறும்ப நாயனார் இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமிழலை குறும்ப நாயனார் இவர் சோழ நாட்டில் பெருமிழலை என்னும் ஊரில் குறும்பர் குலத்தில் இவர் அவதரித்தாராம். இதனால் இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டதாம். இந்த ஊரின் தலைவராகவும் இவர் விளங்கியிருக்கிறார். சிவனடியாரை கண்டபோது காலில் விழுந்து வணங்கி அழைத்து சென்று அமுது படைத்து பணிந்து சேவைகளை செய்து வழி அனுப்பி வைப்பாராம் இவர். சிவபெருமானின் திருவடியை தன்னுடைய மனதில் தியானித்து வழிபடுவாராம். அதனால் எந்நேரமும் இவர் நிஷ்டையிலே இருப்பாராம். அதனால் இவர் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்னும் அஷ்டமா சித்திகளை அடைந்தாராம். பஞ்சாட்சரத்தை எந்நேரமும் மனதிற்குள் தியானிப்பாராம். குறும்ப நாயனாருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் மீது மிகுந்த அன்பு. இவரையே நினைத்து நினைத்து மகிழ்வாராம். இறைவன் மீது கொண்ட அன்பும் சுந்தரமூர்த்தி நாயனார் மீது கொண்ட அன்பும் ஒரே நிலையில் இருந்ததாம். தியானத்தில் கூட சுந்தரமூர்த்தி நாயனாரை சிவத்தையும் இணைத்தே தியானி தியானத்தை மேற்கொள்வாராம். சிவனிடத்தில் சென்று, ஐயனே, சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானுக்கு யாரும் தராத அருளை தந்துள்ளீரே, என்ன உன் கருணை என்று சிவனிடம் பேசுவாராம். சுந்தரர் இறைவனின் மலரடியை சேரும் நாள் வந்ததாம். இதனை ஞான திருஷ்டியில் குறும்ப நாயனாருக்கு இறைவன் ஒரு நாள் முன்னதாகவே சுந்தரர் இறைவனிடம் சேரும் காட்சியை கண்டாராம். குறும்ப நாயனாருக்கு ஞான திருஷ்டியில் ஒரு வெள்ளை யானை சுந்தரரை ஏற்றிக்கொண்டு கைலாயம் செல்லும் காட்சி குறும்ப நாயனாருக்கு இறைவன் காட்டினாராம். சுந்தரருக்கே தெரியாத ரகசியத்தை குறும்ப நாயனாருக்கு சிவபெருமான் அருளினாராம். இதனால் பெருமிழலை குறும்பர் சுந்தரர் இல்லாத உலகில் நான் வாழ முடியாது என்று கருதி அவருக்கு முன்னே அவரை வரவேற்க நான் முதலில் கைலாயம் சென்று அவரை வரவேற்க வேண்டும் என்று நினைத்து அவர் அடைந்த அஷ்டமா சித்தி உதவியுடன் ஒரு நாளைக்கு முன்னதாகவே இவர் உயிர் துறந்து கைலாயம் சென்று சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தாராம். உலகத்தில் இருக்கிற அனைவருமே தனக்கு பிடித்த கடவுளிடம் இதை கொடு சாமி, அதை கொடு சாமி என்று கேட்பார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெருமிழலை குறும்பர் நாயனார் சிவன் மீது கொண்ட அன்பு போலவே சுந்தரர் மீதும் அவர் அன்பு வைத்திருந்தார்.
ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு சிறப்புகளை உடையவராக இருந்தாங்க. பெருமிழலை நாயனார் இவர் மட்டும்தான் சுந்தரர் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.